எதிர்நீச்சல் சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நேற்று எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பெருசாக ஒன்றும் மாற்றங்கள் பெருசாக வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு எபிசோடில் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, எதிர்நீச்சலோட பாட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. புதுசாக பார்க்குற அந்த ஃபீல் கண்டிப்பாக இல்லை அதில். அதாவது அன்னைக்கு வந்து அந்த மெட்டி ஒலி பாட்டு எப்படி எல்லா வீட்லேயும் போட்டுச்சோ அதே போல் நேற்றுக்கு இந்த எதிர்நீச்சலோட பாட்டு எல்லா வீட்லேயும் கேட்டது அப்படின்றது தான் உண்மை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த புது ஜனனோட ஆக்டிங் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் மதுமிதா எப்படி பண்ணாங்களோ அந்த அளவுக்கு அதை விட அழகாகவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு புது எபிசோடை பார்க்குறோம் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் ரொம்பவே அழகாக கொண்டு போயிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்க்குற மாதிரி இல்லை. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்க அப்படின்னா அந்த மூணு பெண்களுடைய வளர்ச்சியை ரொம்பவே யதார்த்தமாக அழகாக காமிச்சிருந்தாங்க. நேற்று எபிசோடில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த டைனிங் டேபிள் சீன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வீட்டில் அந்த பெயிண்டிங் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. மாறாதது வந்து விசாலாட்சி மட்டும்தான். ஸோ அவங்க இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா அந்த குணசேகரனுக்கு தான் ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் தம்பிங்க பிரிஞ்சது பிரிஞ்சது தான். பட் இருந்தாலும் இப்போ கதிர் பார்த்திங்க அப்படின்னா நானும் நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காரு. எது எப்படியோ டிஆர்பியில் இந்த எதிர்நீச்சல் சக்க போட போட போகுது. நேற்றுக்கு நான் அந்த ஃபஸ்ட் எபிசோடில் அந்த புது ஜனனி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு கவலை இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் எபிசோட்லேயே பழைய ஜனனியை ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.